நண்பர்களே, இயற்கையில் அமைச்சனால மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதுதான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி என்னென்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் பெரிய சைஸ் மீன்ப்பா. என்கிட்ட கொஞ்சம் பெருசாக ஏனெல்லாம் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நான் வீட்டை விட்டு வரும்போது நாலே நாலு புடவையோடு வந்தேன். அதுக்கப்புறம் அக்கா கொடுத்த பொருள், அக்கா கொடுத்த ஏனத்தோடு தான் இப்போ இன்றைக்கி வரைக்கும் என்னோடய லைஃப் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் அகலமான ஏனமாக இருந்திருந்தால் மீனோட சைஸ் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால் என்கிட்ட இருந்த ஏனத்தோடு வச்சுட்டேன். இந்த மீனை நம்ம வந்து அதலை மீன் திருக்கு, சில மீனுக்கெல்லாம் டைமுக்கெல்லாம் தான் கிடைக்கும். அந்த டைம் கிடைக்கும்போது நம்ம வாங்கி சமைச்சிடணும். ஸோ வெங்காயம் எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா காம்பு எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் ஒரு வாட்டி எனக்கோசம் மீன் வந்து வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து வறுத்து பாருங்கள். இதே மசாலா தான் நான் வந்து மீன் வறுக்கிற மசாலா. உங்களுக்கு காரத்தூள் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வேணும்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி என்ன எடுத்துருக்குறோம், தைம். தைம் வந்து வெளிநாட்டில் தான் சமைக்கணுமா, நம்ம ஊரெலாம் கிடைக்காதா? நம்ம எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிதுப்பா, விஜய் கணபதியிலையும் கிடைக்கிது. தைம் வந்து ரெண்டு மெத்தடு இருக்குது. ஒன்று நல்ல இலையாக இருக்கும், அந்த மாதிரி மெத்தட்லாம் கிடைக்கும். கொஞ்சம் நல்லா கொழுந்தாக காய வச்சு இலையை ரோஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த தைம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரோஸ்மேரி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வெளிநாட்டோடைய ஃபேவர், வெளிநாட்டோடைய வாசனை, இது நல்லா இருக்குமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. எந்த ஒரு விஷயமும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செய்யும்போது அது ஒரு சுவை நல்லாயிருக்கும். நான் வந்து கருவேப்பிலை எடுத்துக்கினேன், புதினா எடுத்துக்கினேன், பூண்டு எடுத்துட்டேன், இஞ்சி எடுத்துட்டேன், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தேங்காய் வந்து எடுத்துருக்குறேன். நம்ம வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பூண்டு போதும், இஞ்சியும் போதும். இப்போ நான் தைம் எடுத்துட்டேன், ரோஸ்மேரி எடுத்துட்டேன், தைமோட இலையும் எடுத்துட்டேன், தைமோட கொழுந்தும் எடுத்துட்டேன். இதெல்லாமே நம்ம அதில் போட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற காஞ்ச மிளகா போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஸோ இந்த மசாலாவில் வந்து மீன் வறுத்தா வந்து எப்படி இருக்குமோ அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு மசாலாவிலையும் மீன் வறுத்து பாருங்கள். உங்கள் கிட்டே தேங்காய் திருவுன தேங்காவாக இருந்தால் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஸோ நான் உடைக்கும் போது தேங்காய் வந்து இந்த மாதிரி பத்தையாக வந்துருச்சு. பரவாயில்ல, அந்த பத்தையை நான் கட் பண்ணி போட்டுட்டேன் அரைக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க காஞ்ச மிளகா போடலாம். நீங்கள் வந்து யோசிக்கலாம், வந்து இது மாதிரி நம்ம வந்து சமையல் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்டா மீன் வேஸ்ட் ஆகிடுமோ, மீனில் ஏதாவது வித்தியாசமான வாசனை வருமோ அப்படிலாம் நினைக்காதீங்கப்பா. நான் வந்து கார மிளகாத்தூளில் வந்து ரோஸ்மெரி, தைமு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து சில பொருட்களை வறுத்து சேர்த்து நான் மீன் வறுக்கிறதுக்கு வெறும் கார மிளகாய் தூள் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ இது கொஞ்சம் பாதியமாக அரைச்ச பிறகு கொஞ்சமாக கல் உப்பு, அதுக்கப்புறம் தேவையான லெமன் புழிஞ்சிக்குங்க, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதில் தக்காளி போடக்கூடாது.
என்னன்னா இதை பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா கறி வறுக்கிறதுக்கு, மீன் வறுக்கிறதுக்கு, சிக்கன் வறுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மாரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது தக்காளி போட்டுட்டா தக்காளி வந்து ஊசடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால் தக்காளி இல்லாமல் யூஸ் பண்ணணும். அதுக்கோசம் தான் நான் வந்து இதில் தக்காளி கிக்காளி போட்டுறாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சாரி, கிக்காளின்னுட்டேன், தக்காளி போட்டுறாதீங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மசாலா போட்டு ஊற வைக்கும்போது நம்மளுடைய மீன் வந்து சுவையும் சரி மணமும் சரி நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்லா காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு இந்த மசாலா நம்ம ஊற வைக்கும்போது இன்னமும் அந்த மசாலா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும்ப்பா. ஸோ உங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இறால், மீன், கனவா, நண்டு எல்லாத்துக்குமே இந்த மசாலா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு ஒரு மசாலா இந்த மசாலா வச்சு பெரிய மீனும் வறுக்க முடியும், சின்ன மீனும் வறுக்க முடியும், நண்டு வறுக்கலாம், இறால் வறுக்கலாம் அப்படின்றது ஒரு ஒரு வீடியோவாக நான் போடுறேன். உங்களுக்கு இதே மெத்தடில் தான் நான் கார மிளகாய் தூளை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மிளகாய் தூளில் நீங்கள் இதே மாதிரி வாங்கிட்டு அதில் லெமனு, உப்பு, அதுக்கப்புறம் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம என்ன மீனோ அந்த மீனுக்கு தகுந்த அந்த மீனை அதில் போட்டு ஊற வச்சு நீங்கள் எடுத்து ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணலாம், டீப் ஃப்ரை மாதிரி பண்ணலாம். ஆவியில் என்ன மாதிரி இப்போ காமிச்சு நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்மக்கிட்ட அந்த கார மிளகாய் தூள், ரோஸ்மெரி தைம் போட்டு அரைச்ச தூள் இருக்குது. அந்த தூள்லேயே நம்ம சிக்கன் 65ம் போடலாம், கனவா 65 போடலாம், அதுக்கப்புறம் இறால் 65 மாதிரி கூட போடலாம். நான் அந்த மெத்தடு நான் அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான்ப்பா, என்னுடைய மசாலா நீங்கள் எடுத்துகிட்டு போய் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். நோ கலர், நோ கெமிக்கல். முக்கியமாக நான் வந்து காம்பு இல்லாமல் பார்த்து பார்த்து, அதாவது என் ஃபேமிலிக்கு நான் எப்படி செய்வேனோ அதே மாதிரி தான்ப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த கிரேவியை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன்ப்பா. அடுத்த மீனுக்கோ இல்லை கறிக்கோ எதுக்காவது நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ வாழை இலையை எடுத்துகிட்டு நான் அந்த இலையில வந்து இந்த மீனை கட்டிட்டேன். இந்த மீனோட மேல் பகுதி அடிப்பகுதிக்கு தகுந்த மாதிரி 2 இலை வச்சு நான் கட்டி முடிச்சு போட்டு வச்சுருக்கேன்ப்பா. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மீன் வந்து ஆவியில் காமிக்கிறதுக்கு வந்து என்கிட்ட கொஞ்சம் பெரிய சைஸ் இல்லை, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தட்டை போட்டு திருப்பி போட்டு, அதாவது வந்து நம்ம வந்து இட்லி ஊற்றுவோம் இல்லையா, இட்லி ஊற்றுற தட்டை வந்து தலைக்கீழே திருப்பி போட்டு தண்ணி நல்லா சூடாக ஏறின பிறகு இந்த மீனை வச்சு ஆவியில் காமிச்சு வேக வைக்கணும்ப்பா. ஸோ ஆவியில் காமிச்ச மீனை அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து சாப்பிடலாமா, தாராளமாக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இப்போ ஆவியில் காமிச்சு எடுத்து வேக வச்சாச்சு. இதை பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து இதுக்கு கம்பியெல்லாம் போட்டு கட்டலப்பா, ஏன்னா கொஞ்சம் நம்ம வீட்டில் தானே செய்கிறோம். நூல் போட்டு கட்டினாவே நமக்கு வந்து அந்த இலை பிரிஞ்சு போகாமல் இருந்துச்சு. அதனால் நூல் போட்டே நான் கட்டிட்டேன்.
ஸோ நம்ம மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு இதில் இருக்கிற நூலெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றி இதை வந்து தோசைக்கல்லில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எந்த தோசைக்கல் வேணாலும் எடுத்துக்கலாம்ப்பா. நான் நான்ஸ்டிக் டவா யூஸ் பண்ணலாம், கல் டவா எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எடுத்தாச்சு. ஸோ இந்த மீனுக்கு வந்து வெத்து சாம்பார், ரசம் அந்த மாதிரி காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் வறுவல், மீன் குழம்பு, கீரை எல்லாமே நல்லாயிருக்கும். என்னோடய ஃபேவரட் எதுன்னு கேட்டிங்கன்னா தேங்காய் பால் ரசம்னு சொல்லுவேன். ஏன்னா இருக்கிறதுல ரொம்ப சுவையும் மணமும் அதில் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி காஞ்ச மிளகாவை ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுத்த பொருளை வந்து அந்த மாதிரி தேங்காய் பால் ரசம் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து இந்த மசாலா வச்சு பெரிய மீன் எப்படி வறுக்கலாம், சின்ன மீன் எப்படி வறுக்கலாம், அதுக்கப்புறமா வந்து கனவா எப்படி வறுக்கலாம் அப்படின்றது ஒரு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம வந்து பாருங்கள், நல்லா ஆவி பறக்க பறக்க இருக்குது. இல்லைப்பா மீனே ரொம்ப சாஃப்டாக நல்லா வெந்திருந்தது. பார்க்கும்போதே எனக்கு சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. ஆனால் இது வந்து என்னோடய அக்கா பையன், ஏன்னா அவன் சென்னையிலேருந்து வர்றதுனால எப்பயுமே அவன் சென்னையிலேருந்து வந்தானா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவேன். நான் இவ்வளோ பெருசாக இல்லைனாலும் கொஞ்சம் சின்னதாவது பிள்ளைக்கு செஞ்சு கொடுத்துருவோம்ப்பா. அவ்வளோதான். இப்போ இந்த மீனை நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து பொறுமையாக ஒரு ஒரு இலையை உருவுனா வந்துடும். அதை இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்ம இலையோடு போடணுமா தோசைக்கல்ல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த இலையை நம்ம வந்து க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்குறோம். அதுக்கப்புறமா வந்து இது பண்ணி வச்சுருக்குறோம். மசாலாவில் ஊறி இருக்குது, ஆவியில் நல்லா வெந்திருக்கு. அதனால் நமக்கு வந்து இந்த இலையோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி இதே மெத்தடில் நான் செய்கிற மெத்தடை பாருங்கப்பா. பார்த்துட்டு நீங்கள் வந்து ரோஸ்மெரி தைம்லாம் நாங்கள் எங்கள் ஊரில் கிடைக்கல அப்படின்னா விட்டுருங்க. நம்ம வந்து நான் செஞ்ச அதேமாரி இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் இதெல்லாமே போட்டு நல்லா இதே மாதிரி கல் உப்பு, லெமன் இதை மாதிரி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. அரைச்சி ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு மீனோ இல்லை கறியோ நண்டோ செய்யுங்க. ஆனால் நான் வந்து ரோஸ்மேரி அண்ட் தைம் எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மாஸ்டர் ஷெஃப்பில் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிந்து உங்களுக்கு ஒரு வாட்டி செஞ்சு காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால எனக்கு சமைக்க பிடிக்கும்ப்பா. அதனால் நிறைய வாங்கி கொடுத்து சமைச்சு கொடுங்க கவிதான்னு சொன்னீங்கன்னா விதவிதமாக சமைச்சு கொடுப்பேன். ஏன்னா எனக்கு பிடிக்கும். அதுதான். ஸோ நம்மளோட மீன் சூப்பராக வெந்துட்டுருக்கு. ஆவியில் வேகும் போதே இந்த மீன் நல்லா வெந்துருச்சுப்பா. அப்படியே எடுத்தால் லேயர் லேயராக வந்துட்டுருக்கோம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி கொஞ்சமாக ஆயிலை போட்டு மேலே கொஞ்சம் ட்ரையாக உள்ளே சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டேன். நான் கூட நினச்சேன் இந்த மீன் இவ்வளோ பெருசாக இருக்குது, இதை திருப்ப முடியாது போல இருக்குது, கஷ்டமாக இருக்கும், உடஞ்சிருமாங்கன்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக திருப்பியாச்சு. மீனோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது.
என்னோடய மசாலாவை பற்றி நான் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் ஒன்று தான்ப்பா. இதில் வந்து அப்படியே பார்த்து பார்த்து செய்கிறேன். என் ஃபேமிலிக்கு எப்படி செஞ்சால் நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி, என் குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. இப்போ மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தோசைக்கல்லில் ஒட்டு வருதான்னு பார்த்தா நல்லா வந்துச்சு. ஸோ அப்படியே திருப்பிட்டேன். ஸோ இது திருப்பும்போது என்ன ஒரு ஜோக்கு நடந்ததுன்னா, ஹரிப்ரேஷ் கேமரா பிடிச்சிட்டு இருந்தேன்னா மேலே பட்டுருச்சு, ஓடிட்டான் குடு குடுன்னு. அதுக்கப்புறம் வந்து அம்மா மேலே பட்டுருச்சுன்னா, சார் திருப்பும்போது கொஞ்சம் கேமரா எட்ட வச்சு நிற்கணும்ப்பா அப்படின்னேன். எனக்கு தெரில, நீங்கள் சொல்லலை அப்படின்னா, அதனால் சொல்லிட்டான். ரெடியா சூப்பராக வெந்துருச்சு. சாப்பாட்டுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்னேன்ல, ஸோ இந்த மீன் வறுக்கிற இந்த தோசைக்கல்ல கொஞ்சமாக சாதம் போட்டு சுட சுட பெரட்டி எடுத்து சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் அப்படி செஞ்சால் பிடிக்குமோ அதே மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு நீங்களே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட மீன் வந்து உடையாமல் கொள்ளாமல் சூப்பராக வந்துச்சுப்பா. உண்மையாலுமே டேஸ்ட் வந்து நல்லா இருந்ததுன்னு எங்கள் அக்கா பையன் சொன்னான். வித்தியாசமான சுவையாக இருந்துச்சு. நான் சொன்ன பாருங்க, இதை மாதிரி நான் எடுத்து பத்திரமா வச்சுக்குவேன். இந்த வானல் சூடு இருக்கும்போதே கொஞ்சமாக சாதம் போட்டு நான் பெரட்டி எடுத்துகிட்டு அதில் சாப்பிடுவேன். இந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் யாருக்காவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். நம்ம மீன் சூப்பராக சாப்பிட்றது ரெடி ஆயிடுச்சு. திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. ரோஸ்மேரி, தைமு, பாண்டா லீஃபு இதெல்லாம் வந்து தின் லீஃப் இதெல்லாமே போட்டு யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி ஒரு ஒரு வாட்டி சமைச்சு பாருங்கள். அப்போ தான் அதில் இருக்கிற சுவையும் மணமும் நமக்கு தெரியும். பாருங்கள், நான் சொன்னேன் ஏற்கனவே ஆவியில் வெந்த போய் சுட சுட வெந்துடுச்சு. அது இல்லாமல் மேலே நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாட்டி மீன் வறுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக என்னுடைய மசாலாவை ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு சொல்லுங்கப்பா. நீங்கள் வாங்குகிற ஒரு ஒரு பொருள் தான் வந்து நான் வந்து பசங்களுக்கு செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். இல்லாதவங்க என்னை ஃபோன் பண்ணி எனக்கு இந்த பசங்களுக்கு சாப்பாடு போடுங்க. இப்போ பாண்டிச்சேரியில் வந்து நிறைய இடத்துல வந்து வெள்ளம் வந்துச்சு. அங்கே நிறைய பேர் ஃபோன் பண்ணிலாம் என்னை சாப்பாடு கேட்டாங்க. ஸோ எல்லாேருக்கும் எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணணுன்னா நீங்கள் நினச்சிங்கன்னா நான் பண்ண முடியும். ஓகே.